எல்லா இடங்களையுமே GD Naidu, Narayanasamy Naidu, Muthulakshmi Reddy அப்படின்ட்டு தமிழர்கள் ஜாதி பெயரை போடக்கூடாது, அப்படி பின்னுக்கு தள்ளி விட்டுறணும், நம்ம ஜாதி என்பது பிற்போக்குன்னு எங்களுக்கு நீங்க சொல்லிட்டு எல்லா இடங்களிலும் தெலுங்கு ஜாதிகள் பெயரா வச்சுட்டு வரீங்க. சரி, இப்போ எனக்கு அதுல ஒரு சிக்கல் இல்லை. ஆனா எனக்கு என்ன சிக்கல், பெரிய சிக்கலா இருக்கு அப்படின்னா, நாடு தமிழ்நாடு, மூவேந்தர்கள் ஆட்சி செய்த இந்த தமிழ்நாட்டுல சோழர்களுக்கு அருங்காட்சியகம் அமைப்போம் அப்படின்னு உங்க ஆட்சியில நீங்க சொல்லியிருந்தீங்க. 21லயும் 22லயும் அண்ணன் பிடிஆர் வந்து சொல்லியிருந்தாங்க. இதுவரைக்கும் சோழர்களுக்கான அருங்காட்சியகம் அமைக்கப்படவில்லை, அது ஏன்? சரி, ரெண்டாவது பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது பாண்டியர்கள் தான். பாண்டியர்கள் எத்தனை சிலைகள் தமிழ்நாட்டில், பாண்டிய மன்னர்களின் சிலைகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றது? இது ரெண்டாவது கேள்விங்கய்யா. மூணாவது, சேரர் அப்படின்னு ஒரு மன்னர்கள் இருந்திருக்காங்க, அவர்களோட கல்வெட்டுகள் கிடைக்குது, காசுகள் கிடைக்குது. ஆனா அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துலயுமே சிலைகள் இல்லையே. ஏன் தமிழர் அடையாளங்கள் திராவிடத்தால் திட்டமிட்டு அழிக்கப்படுகின்றது, மறைக்கப்படுகின்றது கேள்வியை பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஸ்டாலின் அவர்களிடமே நான் வைக்கின்றேன். நீங்க இதுக்கு பதில் சொல்லலாம்.